ரொம்பவே குட்டி குட்டி படிகளா வச்சிருக்காங்க. இதாங்க நிறைஞ்சிருக்கு. அம்மா இதுல வந்துட்டு சுரங்கப்பாதை இருந்ததா சொல்லி சொல்லியிருக்காங்க. எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் தோழி வினோலியா. இன்றைக்கி நம்ம புதலூரில் இருக்கக்கூடிய ஆபத் சகாயேஸ்வரர் அப்படின்ற ஒரு திருக்கோயிலுக்கு தாங்க வந்திருக்கோம். இப்போ நீங்கள் இங்கே பார்க்குறீங்க பார்த்தீங்களா, ஒரு இடிஞ்சு போன ஒரு கோயில் குட்டியாக தெரியுதுல்ல. ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஆபத் சகாயேஸ்வரர் கோயில். எந்த அளவுக்கு இருந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு அதோட அந்த மதில் சுவர், சுற்றுச்சுவர் இருந்த இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இடிஞ்சு கீழே விழுந்திருக்குங்க. அதோட மட்டும் இல்லாமல் அந்த கோயிலோட முகப்பு நுழைவாயில் பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே பாருங்கள், ஒரு மொட்டை கோபுரமாக தெரியுது பார்த்தீங்களா, இந்த இடம் தாங்க. இப்போது இந்த மொட்டை கோபுரம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு ரெண்டு அடுக்கு இருந்திருக்குங்க. பட் ஆனால் அது காலப்போக்கில் சிதைவுற்று இப்போது உங்களுக்கு ஒரே ஒரு அடுக்கு இருக்கக்கூடிய ஒரு மொட்டை கோபுரமாக இருக்குது. இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு எந்த காலத்தில் கட்டப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இது கிட்டத்தட்ட சோழர்கள் காலத்தில் கட்டப்பட்டதுங்க. சோழர்கள் காலத்துலனா இங்கே கண்டெடுக்கப்பட்ட கல்வெட்டுகள் வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பராந்தக சோழன் அவங்களோட கல்வெட்டு தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா ராஜராஜ சோழனோட கல்வெட்டு, அதுக்கப்புறமா மூன்றாம் குலோத்துங்கனோட கல்வெட்டு, இந்த மாதிரியெல்லாம் கண்டுபிடிச்சி வச்சுருக்காங்க. அதை தாண்டி இந்த கோயிலுக்கு பாண்டியர்கள், அதாவது ஜடாவர்ம சுந்தர பாண்டியர் அவரும் வந்துட்டு இந்த கோயிலுக்கு திருப்பணி பண்ணியிருக்காரு. அதுக்கான கல்வெட்டு கூட பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இந்த கோயிலில் இருக்க செய்து. வாங்க அந்த கோயில் எப்படி இருக்குது அப்படின்றத போய் பார்த்துடலாம். இதாங்க இப்போ நம்ம பார்த்து பார்க்க போகிற இந்த கோயில். இந்த கோயிலை பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குது, எவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான ஒரு இடம். இங்கேருந்து இந்த நுழைவாயில் எவ்வளோ தூரத்தில் இருக்குன்னு பாருங்களேன். இப்போது இங்கே கோயில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம நிற்கிற இடத்துல இருக்குது. இதை தாண்டி உங்களுக்கு அந்த நுழைவாயில் அந்த இடத்துல இருக்குது. அப்போது இந்த கோயில் எந்த அளவுக்கான ஒரு பரப்பளவில் உங்களுக்கு இந்த கோயிலை கட்டியிருப்பாங்க அப்படின்றத மட்டும் யோசிச்சு பாருங்கள். அந்த முகப்பு வாயிலும் உங்களுக்கு இந்த இந்த சன்னதியும் அதுக்கடுத்து இந்த கோயிலும் இருக்குது. வாங்க இங்கே உள்ளே போய் பார்ப்போம். இது கிட்டத்தட்ட பார்க்குறதுக்கு உங்களுக்கு ஒரு சத்திர மாதிரியான ஒரு அமைப்பில் தான் இருக்கவே செய்யுது. உள்ளே இருக்க கற்கள்லாம் பாருங்களேன், எவ்வளோ ஒரு நேர்கோட்டில் பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஆனால் இங்கே பாருங்களேன், இதாங்க ரொம்ப மோசமான விஷயம். எவ்வளோ ஒரு வரலாற்று சிறப்புமிக்க இடம். ஆனால் இப்போ பார்க்குறதுக்கு மாடுகளை கட்டி வச்சு மாடுகளோட சாணங்கள் நிறைஞ்ச ஒரு இடமா தான் இருக்கவே செய்யுது. இங்கே பார்த்தீங்களா, இங்கே செவுத்துல ஒரு திருமால் நினைக்கிறேங்க. அவங்க திருமாலும் அவங்க ஒய்ஃப்னு நினைக்கிறேன். அவங்களோடத இங்கே சுதை சிற்பமாகவே பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் பாதுகாக்காம எப்படி விட்டு வச்சிருக்காங்கன்னு பாருங்க. பாருங்க, மேலே உள்ள காரைகள்லாம் கீழே விழுந்து உடஞ்சிருச்சு. பட் இந்த கருங்கல்லால் ஆன இந்த மண்டபம் இன்னுமே பார்த்தீங்கன்னா ரொம்பலாம் பெருசாலாம் சிதைவாலாம் ஆகலைங்க. வெளியில இருக்க மண்டபம் மெல்ல இருக்கக்கூடியது மட்டும்தான் சிதைவுற்றுக்கே தவிர மற்றபடி கீழே இருக்க இந்த கர்த்தூன்கள்லாம் பார்க்கறதுக்கு இன்னும் அவ்வளோ அழகாக சூப்பராக பிரமிப்பாக காட்சியளிச்சிட்டு இருக்கு. வாங்க இதுக்குள்ளே இன்னும் என்ன இருக்குது அப்படின்றத போய் பார்க்கலாம். உள்ள செம்ம இருட்டாக இருக்குங்க, இருந்தாலும் போய் பார்க்கலாம். இங்கே பாருங்களேன், இந்த முகப்பில் உங்களுக்கு ஒரு அழகான ஒரு சிற்பம் பண்ணியிருக்காங்க. இது என்ன சிற்பம் தெரியல, ஏன்னா முழுக்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிதைவடைஞ்சு போயிருக்கு. இங்கே இவங்க பண்ணியிருக்க இந்த இந்த வேலைப்பாடுகள்லாம் பாருங்களேன், எவ்வளோ ஒரு அழகான விஷயம். சரி வாங்க உள்ளே போய் பார்ப்போம். இது முழுக்கவே உங்களுக்கு மாட்டு சாணம் நிறைந்த இடமா தாங்க இருக்கு. இது பாருங்க, ஐயோ இது ஃபுல்லாகவே ஒரே வவ்வாலாக இருக்கும் போலங்க. சரி வாங்க போய் பார்ப்போம். இங்கே பாருங்க, இப்போவே நம்ம உள்ளே போகும்போதே அவ்வளோ வவ்வால் இருக்கு. இது வந்துட்டு கருவறைங்க, சாமிக்கான. லைட் அடிக்காம மேலே மட்டும் போயிட்டு பார்க்கும்போது நம்ம லைட் அடிச்சுக்கலாங்க. இதான் வந்துட்டு சாமி இருந்ததுக்கான கருவறை. ஏ இங்கே பாருங்களேன், ஏதோ ஒன்று இருக்கு, புதுசாக இருக்கு. இது ஏதோ சாமி இருக்கும் இல்லைங்க, அதுக்கு கீழே இருக்கும்ல, ஸோ அதுன்னு நினைக்கிறேன். இது இதை தூக்கி அங்கே கருவறை இந்த இடத்துலேருந்து இதை தூக்கி இங்கே வச்சிருக்காங்க பாருங்களேன் ஓரத்தில். சாமி எடுத்து எங்கே வச்சிருக்காங்கன்னு தெரியல. முழுசா செதவடைஞ்ச காரணத்தால இப்போ புதுசாக கட்டியிருக்க கோயிலில் இருக்கும்னு நினைக்கிறேன். இருங்க கருவறையை காட்ட பார்க்குறேன். ஓப்பா இங்க பாருங்க, அம்மா கருவறை. இங்க பாருங்க, எவ்வளோ அழகான ஒரு கருவறை. பட் முழுக்க முழுக்க பாருங்களேன், உங்களுக்கு வெறும் வவ்வால் தாங்க நிறைஞ்சிருக்கு. அம்மா ஐயோ இங்க பாருங்க, எப்படின்னா இதோட கட்டமைப்பு உங்களுக்கு ஒரு சதுர மாதிரி சதுர மாதிரியான ஒரு அமைப்பு. ஏன்னா இது வரைக்கும் கருவறை இந்த மாதிரி நம்ம பார்த்ததில்ல, ஹெக்ஸாகோனல்ல பார்த்துருப்போம். பட் எப்படின்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சதுர வடிவிலையும், அதுக்கப்புறம் அது வந்து உங்களுக்கு ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்ல நாலு பக்கமும் வச்சு உள்ள வந்துட்டு உங்களுக்கு எப்படின்னாக்கா ஹெக்ஸா உள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஹெக்ஸாகோனல் ஷேப்ல வந்துட்டு பண்ணியிருக்காங்க. சரி வாங்க நம்ம வெளில போயிடலாம், வவ்வால் நிறைய இருக்கு. அம்மா இங்கே பாருங்க, மாமா உள்ளே இருந்த சிற்பம்னு நினைக்கிறேன். இது கை கால்லாம் உடஞ்சிருச்சு, மேலே இருக்க தலையெல்லாம் உடஞ்சிருச்சு, தூக்கி கொண்டு வந்து வெளியில் வச்சு வச்சிருக்காங்க. நீங்கள் இங்கே பார்த்துட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா, இப்போதைக்கு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கரண்ட்டாக இந்த கோயிலில் தான் வந்துட்டு அங்கே இருந்த எல்லா சிலைகளையுமே எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு உள்ளே வச்சு வழிபட்டுட்டு இருக்காங்க. இதோட மெயின் உங்களுக்கு சாமி அப்படின்றது பார்த்தீங்கன்னாக்கா சிவலிங்கத்தை தான் வழிபட்டுட்டு இருக்காங்க. இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்கே பார்த்தீங்களா, இப்போ உங்களுக்கு இங்கே ஒரு வாய்க்கால் மாதிரி சின்னதாக தெரியுது பார்த்தீங்களா. இப்போ இது மூடிடுச்சு. இது ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி இந்த விஷயத்த பண்ணியிருக்காங்கங்க. இந்த ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி இந்த வாய்க்கால் தோண்டினப்போ உங்களுக்கு இங்கே இருக்குது பார்த்தீங்களா இந்த கல், அதுக்கப்புறம் இந்த கல், அப்புறம் இந்த இருக்குது பார்த்தீங்களா ஒரு கல். ஸோ இதெல்லாம் இந்த வாய்க்கால் மாதிரி குட்டியாக இருக்குது பார்த்தீங்களா, இதை தோண்டின இடத்துல உங்களுக்கு கிடச்சிருக்குங்க.
பலிபீடம் அமைச்சிருக்காங்க. இந்த பலிபீடமே பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. ஆனால் இப்போ இது வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே சிதைவிட்டு இருக்கா. இதை தாண்டி இங்கே வந்து பாருங்களேன், நந்தி பெருமான் எவ்வளோ அழகாக காட்சியளிக்கிறாருன்னு சொல்லிட்டு பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குது. பட் இதெல்லாம் வந்துட்டு அழியாமல் நல்லபடியாக இருக்குங்க. அதனால வந்துட்டு எந்த பிரச்சனையும் கிடையாது. பட் அங்கே சுற்றி இங்கே சுற்றி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இங்கே முன்னாடி இருக்கக்கூடிய இந்த கோயிலும் அந்த மொட்டை கோபுரமும் சாரி அந்த கோபுரமும் உங்களுக்கு சுத்தமாக அழிஞ்சிருச்சு. அது வந்துட்டு பா எப்படின்னாக்கா அதை யூஸே பண்ண முடியாது, அந்த மாதிரியான ஒரு நிலமையில தான் இருக்குது. இப்போ நான் இந்த இங்கே இருக்க அந்த கோயில்கிட்டேருந்து இந்த டிஸ்டன்ஸில் உங்களுக்கு காட்டுறேன். அப்போ எந்த அளவுக்கு இந்த கோயில் இருக்குன்னு இருந்திருக்கும் அப்படின்றத மட்டும் யோசிச்சு பாருங்கள். உள்ள வந்து சிவபெருமான் இருக்காங்க. இது இந்த வழியாக தெரியுதான்னு தெரியலையே, இருங்க பார்ப்போம் ஏதாவது தெரியுதான்னு சொல்லி. இல்லைங்க, எதுவும் தெரியலாம் இல்லை. பட் இதோட அந்த உள்ள அமைப்பை வேணால் பார்த்துக்கோங்க. கோயிலோட உள்ளமைப்பு இப்படி தான் இருக்கவே செய்யுது. இதுக்கு மேலே வெளியிலேருந்து என்னால் இதை எடுக்க முடியல, ஏன்னா அந்த மரம் வந்துட்டு மறைக்குது. ஸோ அதனால் எடுக்க முடியல. சரி வாங்க, இதை சுற்றி இருக்க விஷயத்த போய் பார்ப்போம். இந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்துட்டு இப்போ வச்சுருக்காங்கல்ல இந்த கோயிலுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இந்த இடம் இருக்குது. ஆனால் இந்த இடத்துல வந்துட்டு சுரங்கப்பாதை இருந்ததாக சொல்லி சொல்லியிருக்காங்கங்க. இந்த சுரங்கப்பாதை இருந்த இடத்த இப்போ என்னவோ வந்துட்டு இந்த கற்கள்லாம், அதாவது இடிஞ்சு விழுந்த எல்லா கற்களையும் எடுத்து போட்டு உங்களுக்கு மூடிட்டாங்க. ஸோ அதனால் இது வந்துட்டு நமக்கு இன்னும் இங்கே சுரங்கப்பாதை இருக்கா என்னன்றது நமக்கு அதை பற்றின ஒரு கிளியரான ஒரு நாலேஜ் வந்துட்டு நமக்கு தெரியல. ஒரு கோயிலுக்கு இரட்டை சுவர் இருந்து கேள்விப்பட்டிருக்கீங்களாங்க? இந்த கோயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இரட்டை சுவர் அமைச்சிருக்காங்க. அது எப்படி சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த கோயில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கோயிலில் தான் உங்களுக்கு இப்போது பிரதானமான எல்லா வேலையுமே பிரதானமான எல்லா பூஜையுமே நடத்தி எல்லாமே பண்ணிகிட்டு இருக்காங்க. இதை தாண்டி உங்களுக்கு அங்கே ஒரு செவர் தெரியுது பார்த்தீங்களா, அந்த செவரும் இந்த கோயிலுக்காக இருந்திருக்கு. அந்த செவரை தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இரட்டை சுவர் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. வாங்க இந்த இந்த சுவர் வந்துட்டு எந்த அளவுக்கு இருந்திருக்கு அப்படின்றத பார்க்கலாம், சரிங்களா? ரொம்ப பெருசாக இருந்திருக்குங்க. இங்கே பாருங்கள், உங்களுக்கு இப்போ வந்து இங்கே ஃபுல்லாகவே இங்கே ஒரு பெரிய மனசு எப்படி சொல்கிறது, ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எங்கே சுற்றினாலும் உங்களுக்கு மாட்டு சாணம் நிறைஞ்ச ஒரு இடமா மட்டும்தாங்க இருக்கவே செய்யுது. இங்கே பாருங்கள், முழுக்க முழுக்க அங்கே உள்ளே இருக்க அந்த கோயில்லையும் சரி ஃபுல்லாக மாட்டு சாணம் தான். இந்த கோயிலுக்கு பேக் சைட்லேயும் சரி மாட்டு சாணம் தான். இங்கே பாருங்கள், இங்கே சுற்றி ஸோ முழுக்க முழுக்க உங்களுக்கு இது மட்டும்தாங்க இருக்கவே செய்யுது. இதோட அருமை பெருமையெல்லாம் வந்துட்டு பெருசாக யாருக்கும் தெரியுதா தெரிலையான்றது கூட நமக்கு தெரியல. சரி, இங்கே வந்து பாருங்கள், இதுதான் வந்துட்டு உங்களுக்கு அந்த சுவர் வந்துட்டு ஆரம்பிக்கிற ஒரு இடம், சரிங்களா? இந்த சுவர் முழுக்கவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே முழுக்கவுமே உங்களுக்கு செம்பாரங்கற்களை வச்சு கட்டியிருக்காங்கங்க. அதுக்கு மேலே செங்கற்களை உள்ளே வச்சு கட்டி அதுக்கப்புறமா உங்களுக்கு செம்பாரங்கற்களை திரும்ப வெளியில் வச்சு அமைச்சிருக்காங்க. இந்த கட்டமைப்பே பார்க்குறதுக்கு எப்படின்னாக்கா ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்குது. சொல்லப்போனால் உண்மையாகவே இந்த கட்டமைப்பு எனக்கு பார்க்குறதுக்கு வித்தியாசமாக இருக்குது. இது வரைக்கும் போன கோயில்களே இது ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. வாங்க அதை எப்படி இருக்குன்ற அந்த கடைசி வரைக்கும் எப்படி இருக்குன்றதை போய் பார்த்துடலாம்.
மரங்கள் பாதி அழிக்கிறத விட நம்ம மனுஷங்களும் முக்கால்வாசி வந்துட்டு அழிச்சு தாங்க வச்சுட்ருக்கோம். நல்லா இருக்க விஷயத்த கூட அழிச்சு தான் தூக்கி எறிஞ்சிட்ருக்கோம். அப்பா இவ்வளோ பெருசாக போக போக போயிட்டே இருக்குங்க. வேற மாடுகள்லாம் நிற்கிது. மாடு பயத்துலேயே பக்கத்தில் போகிறதுக்கு பயமாக இருக்குது. வாங்க இப்போ நம்ம வந்துட்டு அந்த அங்கே இருக்குல்ல மொட்டை கோபுரம், ஸோ அந்த கோபுரத்தை போயிட்டு அந்த கோபுரம் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம், சரிங்களா? இங்கே பாருங்க, இதெல்லாம் உங்களுக்கு அந்த கோபுரத்துலேருந்து விழுந்த கற்கள்னு நினைக்கிறேன். எடுக்க எடுத்து எல்லாத்தையுமே வந்துட்டு வெளியில் போட்டு குவிச்சு வச்சுருக்காங்க. பா இங்கே பாருங்கங்க எப்படி இருக்கு பாருங்க இந்த கோபுரம். இந்த கோபுரம் இருக்கிறது ஓகே, பட் இதோட அந்த கீழே இருக்க அந்த லென்த்து பாருங்களேன். லென்த்துன்னு சொல்கிறத விட இதோட அந்த கட்டமைப்பு எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்க. அப்போ இது மேலே எந்த அளவுக்கு இருந்திருக்குன்னு மட்டும் யோசிச்சு பாருங்களேன். இந்த கீழே இருக்க எவ்வளோ பெருசு இருக்குன்னா அப்போ மேலே இன்னும் வந்துட்டு எவ்வளோ பெருசு இருந்திருக்குன்னு மட்டும் யோசிச்சு பாருங்க. இது பாருங்க, இது நாக மாதிரியான ஒரு அமைப்பு, ஆனால் அழகாக இருக்கு. இதோ இங்கே இங்கெல்லாம் ஏதோ சிலைகள் செஞ்சு வச்சுருக்காங்க. ஆனால் இதெல்லாம் வந்துட்டு என்ன மாதிரியான சிற்பம் எது அப்படின்றது தெரியல. எல்லாத்தையும் விட ஹைலைட்டான விஷயத்தை பார்க்குறீங்களா? இங்கே பாருங்க, இங்கே கூட வந்து விட்டு வைக்கல. எவ்வளோ கிளாஸஸ் பாருங்க. என்னத்தான் சொல்றது. இங்கே போகிறதுக்கு வழி இருக்கு, வாங்க மேலே ஏறி போய் பார்க்கலாம். இப்போ இந்த மேலே இருக்கு பார்த்தீங்களா, இந்த முகப்பு வாயிலுக்கான அந்த மேலே இருக்கக்கூடிய இடத்துக்கு நம்ம ஏறி போலாங்க. இந்த படிகளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே குட்டி குட்டி படிகளா வச்சிருக்காங்க. பார்க்கவே பயமா இருக்கு, இருந்தாலும் மேலே ஏறி போய் பார்ப்போம். அம்மாடி, ஓ இங்க வாங்களேன், இங்க பாருங்க. இதான் அந்த எப்படின்னா இந்த நுழைவாயிலோட அந்த பகுதியில இருந்து இந்த பகுதி முடியிற இடம். இங்க இருந்து இந்த ஹைட்டை மட்டும் பாருங்களேன் எவ்வளவு தூரத்துல இருக்குன்னு சொல்லி. அப்ப இதுக்கு மேலையும் ஒரு அடுக்கு இருந்திருக்குன்னா அப்ப அது எவ்வளவு பெருசா இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. இப்ப இது முழுக்கே பாத்தீங்கன்னா உங்களுக்கு மரம் செடி கொடியெல்லாம் வளர்ந்துதாங்க நிக்குது. ஸோ அதனால இதை சுத்தம் பண்றதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க போல. அது என்னவோ தெரியலங்க, நம்ம போற ஒவ்வொரு கோயில்கள்லையுமே பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏன் தான் இப்படி இருக்குது அப்படின்றது தெரியல. கோயிலை பாதுகாக்க தெரியலையா, இல்லை பாரம்பரியத்தை பாரம்பரிய பாரம்பரியத்தை பாதுகாக்க தெரியலையா, இல்லை பாதுகாக்க கூடாதுன்ற ஐடியாவில் வந்துட்டு இப்படி இருக்காங்களா அப்படின்றது தெரியல. பட் எப்படி சொல்கிறது, இவ்வளோ அழகான ஒரு கோபுரம். நான் இது வரைக்கும் கோபுரத்தில் ஏறினதே இல்லை. இதுதான் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி கோபுரத்தில் ஏறி இருக்கேன். இந்த கோபுரம் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த கோபுரத்தையும் பராமரிக்கலை, உள்ளே இருக்கக்கூடிய அந்த கோயிலையும் பராமரிக்கலை. மனுஷங்க எப்படி சொல்கிறது, இயற்கை பாதி அழிக்கிறதை தாண்டி மனுஷங்களாக இருக்க நம்மளும் பார்த்தீங்கன்னாக்கா முக்காவாசி விஷயத்தை அழிச்சிட்டு தாங்க இருக்கும். அதெல்லாம் வந்துட்டு எப்போ ஸ்டாப் பண்ண போகிறோம், இதெல்லாம் எப்போ சீரமைச்சு சரி பண்ண போகிறாங்க அப்படின்றது தெரியல. எனிவேஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்கள் எல்லாருமே மீட் பண்ணுறேன். நன்றி.